இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. அன்பிற்கினிய மக்களே, இன்று நாங்கள் ஒரு புதிய சேனல் தொடங்குகிறோம். இன்று மே மாதம் 13ஆம் நாள் பாத்திமா அன்னை திருநாள். இந்த விசேஷமான திருநாளில் இந்த சேனலை தொடங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த சேனலின் பெயர் Marian Prophecies for the End Times. தமிழாக்கம் இறுதி நாட்களுக்கான மரியன்னையின் தீர்க்க தரிசனங்கள். உலகம் முழுவதும் இதில் சொல்லப்படும் விஷயங்கள் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழிலும் அதனைத் தொடர்ந்து ஆங்கிலத்திலும் காணொலி வெளியிட உள்ளோம். இரண்டு மொழிகளிலும் இதை காணலாம். இந்த சேனல் தொடங்குவதற்கான முக்கிய நோக்கம் மரியன்னை காட்சிகளின் மூலம் கொடுத்த வெளியிடப்பட்ட இன்னும் வெளியிடப்படாத ரகசியங்களை தெரியப்படுத்துவதற்காகத்தான். இதுவரை மரியன்னை கொடுத்த காட்சிகளின் எண்ணிக்கை 386. அவற்றில் தீர்க்க தரிசனங்கள் அறிவிக்கப்பட்ட காட்சிகளின் எண்ணிக்கை சில மட்டுமே. அவை சலைத் காட்சிகள், மரிய ஜூலி ஜெஹன்னாவுக்கு கொடுத்த காட்சிகள், பாத்திமா காட்சிகள், கேரபண்டால் காட்சிகள், அக்கிட்டா காட்சிகள் மற்றும் மெட்ஜுகோரே காட்சிகள். இக்காட்சிகளில் சொல்லப்பட்ட ரகசியங்களையும் அதன் தொடர்ச்சிகளையும் வரவிருக்கும் காணொலிகளில் விவரிக்க இருக்கிறோம். இந்த சேனல் வியாபார நோக்கத்திற்காகவோ அல்லது எந்த விதமான லாபத்திற்காகவோ ஆரம்பிக்கப்படவில்லை. அன்னையின் துணையின் மூலம் இறைவனை எளிதாக அடைய அன்னை சொல்லும் வழிகளை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையினால் மட்டுமே இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அனைத்து காட்சிகளிலும் அன்னை கொடுத்த செய்தி நல்ல பாவசங்கீர்த்தனத்திற்கு பிறகான தினமும் திருப்பலி, தினமும் ஜெபமாலை ஜெபிப்பது, மனம் திருந்த வேண்டும், நிறைய பரித்தியாகங்கள், அதாவது ஆன்மாக்களை காப்பாற்றுவதற்காக நம்மளுடைய துன்பங்களை ஒப்பு கொடுப்பது ஆகிய காரியங்களை செய்ய வேண்டும் என்பதே. ஜபமாலை உத்தரியம் வழியாக ஒரு நாள் இவ்வுலகை காப்பாற்றுவேன் என்று புனித கன்னிமரியாள் புனித டொமினிக்கிடம் கூறியுள்ளார்கள். எனவே அனைவரும் தினமும் ஜபமாலை சொல்வோம். குடும்ப ஜபமாலை முக்கியமாக சொல்வோம். தீர்க்க தரிசனத்தின் ரகசியங்களை தொடங்குவதற்கு முன்பாக அடுத்த காணொளியில் ஜபமாலை எங்கு, எப்பொழுது, எவ்வாறு, யாரால், யார் மூலம் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது என்பதை காணலாம். ஆவலோடு காத்திருக்கவும். இதை உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் பகிருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இனி வருகின்ற நாட்களில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒரு புதிய காணொளி அப்லோட் செய்யப்படும். அனைவரும் அதை கண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.